ஃப்ரீயா விடா. ஏய், என்னம்மா திட்டினாண்டா, உன்னம்மா திட்டினா நீ சும்மா இருப்பியா என்கிற ஒரே டயலாக்ல மீம் டெம்ப்ளேட்டா மாறிய திரு பெஜான் அவர்களை நம் அம்மாவான மம்மி ரிட்டர்ன்ஸ் பற்றி பேச அன்போடு அழைக்கிறேன்.
Bro inside bro.
Happy Pongal. Sir தான் வந்து என்ன பிக்சரில் ஃபஸ்ட்டு டேர்னிங் பாயிண்ட்டு ஃபேமஸ் ஆக்குனது சார் தான்.
Phone யாருது?
வாழ்த்துக்கள் சார். அறிந்தும் அறியாமலும் படம்.
மாமி எங்க போனா அடிக்குது?
Thank you sir. Krishna sir.
Ma'am யார் ma'am?
இங்க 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 இங்க.
Ma'am
Here ma'am, centre.
Yeah.
side ma'am, side ma'am.
Thank you ma'am.
இருக்கு இருக்கு, நான் நிறைய இருக்கு madam.
Sir, sir, yes sir. Sir கொஞ்சம் கீழே சார், கொஞ்சம் கீழே. ஆ okay sir, fine sir.
Ah okay ma'am, ma'am look ma'am, here here.
Sir ஏன் sir, Sir இங்கே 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 ஒரு ஸ்டில் மட்டும் sir.
Sir camera பாருங்க sir.
Sir yes sir, yes sir.
கைட்டானா இவரு
Sir இங்கே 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 சார், சார் கிருஷ்ணா சார்.
அபிராமி கடை கண்களே ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா தென்னானுடைய சிவனே போற்றி.
வெற்றி படங்களை கொடுத்த மம்மி ரிட்டர்ன்ஸ் படத்தின் கதாநாயகனான திரு கிருஷ்ணா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பூஜை இருக்குன்னொடனே ஓகே என்ன, அண்ட் ப்ரெஸ் மீட் இருக்குன்னு சொன்னப்போ நாங்களே இன்னும் மீட் பண்ணல, என்ன ப்ரெஸ் மீட் வச்சுருக்கேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னார். பட் நான் எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு. Happy Pongal, thank you so much. Huge fan of Devadarshini ma'am and bro. நான் வந்தவொடனே சொல்லிட்டேன், I'm gonna enjoy working this film. Thank you Vishnu, Vicky, thank you sir, thank you sir, welcome sir. பண்ணுறோம் சார், தைரியமாக இருங்க சார். Okay, thanks.
Thank
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம்
பேசுறது
லென்ஸ் வந்தா தான் பிக்சரே வரும்.
சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
எனக்கு ஃப்ரேம்ல லென்ஸ் வருதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏய்.
அவருக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என்று பெப்பெண்டி ரைசன் நிறுவனத்தின் சார்பாக, மம்மி ரிட்டர்ன்ஸ் படக்குழுவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் திரு இயக்குனர் விஷ்ணுவரதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இயக்குனர் திரு அகமது அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
Video video sir.
அப்படியே சார், அப்படியே டைரக்டர் வாங்கிக்கிங்க
Sir, join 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 me sir. இங்கே இங்கே இங்கே.
நோ, பின்னாடி வேணா, போயினே இருக்கிறேன்.
சிறப்பு விருந்தினராக நம் மத்தியில் வந்திருக்கும் இயக்குனர் திரு ஐ அகமது அவர்களை பேச அழைக்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாம் ஒரு நினப்பு இருந்திருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையுமே உடச்சி ஐயோ இப்படியும் இருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியான ஒரு படத்தை இயக்கியவர் அவர். நமது துணை முதல்வர் அவர்களை வைத்து சட்டம் ஒரு சாமானியனுக்கும் சமமாய் போய் சேர வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்தி மற்றும் ஜெயம் ரவி அவர்களை வைத்து இறைவன் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் திரு ஐ அகமது அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
ஈஸ்வருடன் ஞானமொழி பேச முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
ஒரு கப்பலுக்கு கேப்டன் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த படத்தோட கேப்டனை கூப்பிட போகிறேன். ஸோ படிப்பில் நம்ம சென்னை லயோலா காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு சினிமா மேலே இருக்கிற தீராத காதலால் கடல் தாண்டி போய் புகழ் பெற்ற லண்டன் ஃபிலிம் ஸ்கூலில் தன் மாஸ்டர்ஸ் பட்டத்தை முடித்தவர். படிப்பு மற்றும் போதாதுன்னு களத்தில் இறங்கி கற்றுக்க ஆசைப்பட்டு நம்ம சிறப்பு விருந்தினரான இயக்குனர் திரு ஐ அகமது சார்கிட்ட என்றென்றும் புன்னகை படத்தில் அசோசியேட் டைரக்டராக பணியாற்றி சினிமா துறையோட நுணுக்கங்களை கற்றுக்கிட்டவர். இன்னைக்கு நம்ம தி மம்மி ரிட்டர்ன்ஸ் படத்தின் மூலமாக இயக்குனராக ஜொலிக்க போகிற திரு ஜெய் அமர் சிங் அவர்களை மேடைக்கு வரும்படியா, சாரி வந்துட்டாரு, பேச அழைக்கிறேன்.
அருள்வாய் குகனே ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அங்கையர் பாசாங்குசுமம்.
படத்தின் கதாநாயகியான ஸ்வாதி அவர்களை பேச அன்போடு மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Pongal to everyone. Firstly, sorry, என்னோட தமிழ் கொஞ்சம் வீக். ஸோ இப்போவே சாரி சொல்கிறேன். நடுவில் நான் இங்கிலீஷ் நிறையா பேசுகிறேன், but I'm getting better. நான் நல்லா கற்றுக்கிறேன் தமிழ். Okay, so thank you so much. I'm very happy எனக்கு இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு. I'm very excited in this. இது வந்து it's going to be a very family entertainer. If you can see the cast, அதை பற்றியே you can get to know how much fun filled this film is going to be. So I'm very excited, and thank you Vishnuvardhan sir, Ahmed sir for coming, and all the cast that I'm very, very excited to work with. <laughs> Yeah, best wishes. Thank you so much.
Thank you ma'am. அடுத்ததாக திருமதி தேவதர்ஷினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பெபிண்டி ரேசன் நிறுவனத்தின் பிரதீப ப்ரொடியூசர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இப்படத்தின் கதாநாயகனான திரு கிருஷ்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்வாதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இயக்குனர் ஜெய் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கேமராமேன் கார்த்திக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எடிட்டர் பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஆக்டர் பெஜான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த விளக்கு மறையுதுண்ணா. இது பக்கத்துல வைண்ணா, அப்படியே பக்கத்துல வைண்ணா. சாமி
ஓகேவா?
ஓகே ஓகே சாமி.
வேறு பல தொழில்களில் தங்களோட முத்திரையை பதிச்சு பெரிய அளவில் வெற்றி கண்டவங்க இப்போ சினிமா மேலே இருக்கிற ஆர்வத்தால் ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நம்ம தமிழ் திரையுலகிலேயும் அடியெடுத்து வைக்கிறாங்க. அதுதான் நம்ம பெப்பெண்டி ரேசன்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ். அவர்களோட முதல் படைப்பு நம்ம தி மம்மி ரிட்டர்ன்ஸ். இந்த தருணத்தில் பெப்பெண்டி ரேசன் நிறுவனத்தின் ப்ரொப்ரைட்டர் திரு PJ Kishore sir அவர்களை மேடைக்கு வந்து ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தேவா பரிபூர்ணம் ததஸ்து மே. யோ வேதாதௌஷர புரோக்தோ வேதாந்தே ச பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகதலீன.
Thank you sir. அடுத்ததாக அறிந்தும் அறியாமலும் படத்தில் அறியப்பட்டு நமது தல அஜித் அவர்களை வைத்து பில்லா, ஆரம்பம் ஆகிய இரு படங்களை இயக்கி தமிழ் மட்டுமல்லாமல் இந்தியில் தனது முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்ற இயக்குனர் திரு விஷ்ணுவரதன் அவர்கள் நம் மத்தியில் சிறப்பு விருந்தினராக வந்திருப்பது மம்மி ரிட்டர்ன்ஸ் இப்படக்குழுவிற்கும் நமக்கும் மகிழ்ச்சி மற்றும் பெருமைக்குரியது. இயக்குனர் திரு விஷ்ணுவரதன் அவர்களை ஒரு சில வார்த்தைகளை பேச அன்போடு அழைக்கிறேன்.
Very good morning, எல்லாருக்கும் வணக்கம். First happy Pongal sir. இன்னைக்கு பொங்கல் அதுவும் எல்லாருமே வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு முதல்ல ஒன்றே ஒன்று தான் கேட்கணும். ஆக்சுவலாக the banner is very interesting. It is Pepin de Raisin. So what is the meaning sir? நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக. Oh, so you basically have a French named production with an English title and a beautiful Tamil film, The Mummy Returns. <laughs> So all the very best, Krishna. This year is going to be great. And to the cast, entire cast, ma'am, thank you so much for being here, ma'am. And producer sir, on your debut, congratulations. And Jay sir, all the very best. And thank you all. Wish you all a happy Pongal and praise the Lord. Thank you.
Director sir, producer sir, sir வாங்க. Krishna sir.
Okay sir, okay sir.
மந்திரஹீனம் கிரியாகீனம்
கொஞ்சம் ஆஃப் பண்ணானா?
Ma'am, here ma'am. Ma'am. Ma'am, look here ma'am.
Ma'am, here ma'am. Ma'am, ma'am, side ma'am. ஓகேக்கா, ஓகேக்கா. சரி, ஓகே, ஓகே.
ராமஜெயன் அப்படி தான் பண்ணுவார்.
ராமஜெயன் திருமண
அழைக்கிறேன்.
வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய்.
இவ்வளோ
ஆ.
வர சொல்லு. ஆறுமுகமான பொருள் ஈயருள வேண்டும்.
சாமிக்கு வைக்கிறியா?
ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாள்.
ஸோ இந்த இனிய விழாவை இனிதே நடைபெற காரணமாக இருந்த இறைவனுக்கு முதல் நன்றி. உங்களுடைய எல்லா பிஸி ஷெடியூலையும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த பட பூஜைக்கு வந்திருந்த ஒவ்வொருத்தரையும் எங்களது நிறுவனத்தின் சார்பாக மீண்டுமாக வரவேற்று எங்களது நன்றிகளை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆ அப்படியா? Okay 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 madam.
மேலே தூக்குற, அப்புறம் கீழே இறக்குனா கீழே இறக்குற நீ.
அவங்க
அடுத்ததா எந்த மாதிரியான கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் கலக்கக்கூடியவங்க, வெர்சடைல் ஆக்ட்ரஸ், இப்படத்தின் மம்மியான திருமதி தேவதர்ஷினி சேத்தன் அவர்களை பேச அன்போடு மேடைக்கழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். இந்த திரைப்படத்துடைய பூஜை இன்னைக்கு it's special day. இயக்குனர் ஜெய் கிட்ட கேட்டேன், என்ன பூஜை அன்னைக்கு என்ன பேசுறது ஜெய், கதையை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன். ஐயோ மேடம் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, என்னுடைய கதாபாத்திரத்தை பற்றி மட்டும் சொல்லலாமா? ஐயோ மேடம் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டாரு. அதனால பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லா வீட்டுக்கு போய் இனிமேல் தான் பொங்கல் வைக்கணும் சார். கிஷோர் சார், உங்கள் புண்ணியத்தில் இனிமேல் தான் எங்கள் வீட்டிலலாம் பொங்க போகுது. And welcome to the industry. ஏன்னா நீங்கள் இது உங்கள் debut project. Best wishes. Good team form ஆயிருக்கு. ரொம்ப அருமையான கதை. இது மட்டும் சொல்லிக்கிறேன் ஜெய், கதையும் என்னுடைய கதாபாத்திரத்தையும் சொன்ன உடனே I thought I should miss this film. அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க Jai. Thank you so much for that. And best wishes to the team. Pongal நல் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you ma'am. அடுத்ததாக திரு சந்தானம் அவர்களோடு பிஸ்கோத் படத்தில் அறிமுகமாகி தமிழ் மற்றும் கன்னட
அவங்களுக்கு தான் வர சொல்லணும். அப்படி
கம்பெனி
ஒரு ரெண்டு ஸ்டில் எடுக்குதுன்னா 10 ஸ்டில் எடுத்துன்னு.
ரெண்டு தான்.
எல்லாருக்குமே வணக்கம். ஹாப்பி பொங்கல். இப்போ producer sir, congrats first debut movie. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கிரிப்ட் நான் ரீட் பண்ணேன். ஜெய் கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஃபன் அண்ட் எமோஷன் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you.
சாமி நீங்க ஃபுல்லா மறைச்சிங்க சாமி.
சாமி இந்த சைடு தெரியலையா?
Meet my husband, Dr. Satya.
ஓகேண்ணா. Thank you sir.
மகாகணபதயே நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் யதாதிபா யத்பூதிதம் மயா தேவா பரிபூர்ணம் ததஸ்ஸு மே யோபாம். சார்.
வணக்கம். Happy Pongal to everyone today. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Today is the big day of The Mummy Returns and enjoy பண்ணுங்க பொங்கல். ஷூட்டிங் எல்லாம் கண்டிப்பாக ஜாலியாக பண்ணலாம். அண்ட் வாழ்த்துக்கள், நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் விஷ்ணுவர்தன் சார், அகமது சார், இந்த விழாவில் வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடிக்க இருக்கிற நடிகர்களுக்கும் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது என்னோட கம்பெனியோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டில் இந்த ப்ராஜெக்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you all. Thanks for coming. Happy Pongal.
Thank you, thank you. Happy Pongal. So இங்கே வந்திருக்கிற விஷ்ணுவர்தன் சாருக்கு என்னோடய thanks. அப்புறம் அகமது சாருக்கும் என்னோடய thanks. நான் ஒர்க் பண்ணது ஒரே ஒரு படம் தான். ஸோ அது என்றென்றும் புன்னகை. ஸோ அவர்கிட்ட இருந்து தான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி ஒரு ஜாலியான படம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் என்னோடய இதுவாக இருந்துச்சு. ஸோ இதில் என்னென்னா, ஒரு 4 பசங்க எப்படி அவங்க அம்மாவை ஏமாத்துறாங்க, இப்போ அதில் 3 பசங்க, இதில் 4 பசங்க எப்படி ஏமாத்துறாங்கிறது தான் இதோட இது. ஸோ ஒரு ஜாலியான ஃபேமிலி என்டர்டெய்னர். ஸோ ஸ்கிரிப்டாக காமெடியாக பண்ணியிருக்கோம், நல்லபடியாக வந்திருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் தேவை. Thank you so much. Once again happy Pongal. Thank you, thank you so much.
என்னுடைய வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிச்சிருக்கீங்க. ப்ரொடியூசர், ஹீரோ, எஸ்பெஷலி டைரக்டர், அதுவும் டைரக்டர் என் கூட வந்து என்னோட படத்தில் வேலை செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Is a very talented guy and அவருக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் சென்ஸ், நல்ல காமெடி அண்ட் எமோஷன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு human being. I wish him all the very best. And இங்கே வந்திருக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி படமாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.